வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். 6/3/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, இன்னைக்கு வீடியோவில் மாடுக வீடியோ போட்ட மாடுகள்லாம் அட்வான்ஸ் மக்கள் போட்டிருக்கிறாங்க. அட்வான்ஸு போட்டிருக்கிறாங்க மக்கள். எப்படி எந்தெந்த ஊருக்கு அப்படின்னு சொல்கிறேன். ஜாயிண்ட் வாடகை நீங்களும் வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். இது தேனிக்கார தம்பி போட்டிருக்காருங்க இந்த மாட்டுக்கு அட்வான்ஸு. தேனி சைடு ஏதாவது அட்வான்ஸு உங்களுக்கு ஏதாவது மாடு நீ வர்ற வீடியோவுகளில் கிடச்சதுன்னா சொல்லுங்கள், ரெடி பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாடாக காமிக்கிறேன். ஒரு நம்ம வீடியோவில் விற்பனை வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரே மாடு தான் இன்றைக்கி விற்பனை. பாக்கி எல்லாம் வந்து இன்னொரு மாடு இருக்குதுங்க. அது எப்படி என்னன்னு ரெண்டு நாளைக்கு பார்த்துட்டு தான் போக முடியும். அப்புறம் அனைத்து மாடுகளுமே அட்வான்ஸ் மாரி தான் நிற்கிது. நாங்கள் மொச்சக்காய் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு போகல நிற்கி. வாங்க, மொச்சக்காய் ஒரு வாரு பார்த்துடலாம். மொச்சக்காய் வரக்காய் செடியெல்லாம் போச்சு. எப்படியோ இருக்கிறத எடுக்கலாம்னு போட்டு மொச்சக்காய் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா மொச்சக்காய் எடுத்துகிட்டு மாட்டுக்கு போகல எங்கேயுமே. எல்லா மாடுக்குமே ஏகதேசமாக அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு சொல்கிற மாடு எதுங்கன்னா இந்த மாட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 17,000 நான் போட்டிருந்தேன். பால் ரெண்டு ரெண்டு தாராளமாக வரும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு தாராளமாக வாங்கி கொண்டு கறக்கலாம், வாங்கி கொண்டு கறக்கலாம். அப்புறம் எல்லா மாடுக்குமே நிறைய அட்வான்ஸ் போட்டிருக்கிறாங்க. அது எந்தெந்த ஊர்னு சொல்லையில் பார்த்தீங்கன்னா ரஜினி படத்தில் செந்திலும் ரஜினி போகையில் மாப்பிள்ளை அவர் தானுங்க. அவர் கட்டிக்கிற வேட்டி மட்டும் என்றது அப்படின்னு சொன்ன மாதிரி என்றதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறையா நடப்பில் எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு மாடு 14,000 ரூபாய்ங்க. பல்லு சேர்ந்த மாடு, சினையெல்லாம் உறுதி இல்லை. 14 ரூபா போட்டிருந்தேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. அடுத்து நம்ம மாட்டு தீவனங்கள் எப்படி போடுறேன், எப்படி மட மடன்னு வேலையை முடிக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். 17 ரூபா மாட்டை கொண்டு போய் கறக்கறனாலும் கறங்க தாராளமாக. இப்போ சேல்ஸை பற்றி பார்த்தீங்க, அந்த ஒரே மாடு 17 ரூபா மாடு இருக்குது. அடுத்து இப்போ இந்த மாட்டுகளுக்கு நான் எப்படி தண்ணி கட்டுறேன், எப்படி என்ன வேணுங்கிறத கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இப்போ எல்லா மாடும் அட்வான்ஸ் போட்ட மாடுக்குது. அந்த ஒரு மாடு தான் அட்வான்ஸ் போடாமல் இருக்குது. இது எப்படி என்ன வேணுங்கிறத எவ்வளவு சீக்கிரத்தில் தண்ணி கட்டுறேன். இது மெயினாக வந்து நீங்கள் எப்படி பார்ப்பீங்கன்னா, பால் உற்பத்தியை அதிகரிக்க நான் வியாபாரி செய்யும் வித்தைகளை உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளவு சீக்கிரம் எப்படின்னு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 கிலோ வரும். எதுவும் மாட்டு தீவனம் கேஎஸ் பைபாஸ் தான் போடுறேன். இதில் வந்து உங்களுக்கு நான் பழசை சொல்லியிருப்பேன், பல இதை வந்து சொல்லியிருப்பேன். பருத்திக்கோட்டை புண்ணாக்கு மற்ற தீவனங்கள்லாம் அறிமுகப்படுத்தியிருப்பேன். எது உங்களுக்கு சூட் ஆகுதோ அது. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலை வந்து அதிகம். எப்படி அதிகம்னா, மொச்சை ஒரு கோட்டில் ஒரு வீட்டு ஆலம்பு மற்றபடிக்கு எல்லா வேலையுமே இருக்குனால இது அரிசி மாவு. அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு கை என் கையில். அப்போ ஒரு 100 கிராம் 150 கிராம் தான். இந்த அரிசி மாவுமே தொடர்ந்து நான் போடுறதில்ல. எப்படி போடுறதுன்னா கிடைக்கிறதில்ல, போடுறதில்ல. கிடைக்கிற அப்போ மட்டும் போட்டுக்குவேன். இப்போ பருத்தி புண்ணாக்கு நிப்பாட்டிக்கிறேன். அது பருத்தி புண்ணாக்கு வேணும்னாலும் போட்டுக்குவேன். சாலைக்குள்ளே மாடு கட்டி இருக்குது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா பால் கரை ஓட்டேன். பாலெல்லாம் கறந்தேன்னு அந்த வீடியோ எடுத்தப்போ கறந்தது பூரா மாடுமே கறந்துட்டேன். இப்போ தண்ணி எவ்வளோ குயிக்காக காட்டுறேன், என்ன காட்டுறேன்னு பார்த்துட்டீங்கன்னா தானே உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிமுறை கிடைக்கும். சேல்ஸ் வீடியோ எதிர்பார்ப்பீங்க. சரி ஒரு வீடியோவும் போடலாம் அப்படின்னு போட்டு போடுறேன். நான் பண்ணுறது மனசார இதே தான். இதில் எந்த விதமான ஒரு மறைமுகமோ பால் உற்பத்தி பண்ண கொஞ்சம் எச்சோ கம்மியோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. தாராளமாக நான் பண்ணுறதை உங்களுக்கு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ இது பெரிய மாடு 1.25 கிலோ கேஎஸ் பைபாஸில் இந்த ஃபஸ்ட் குவாலிட்டி. எந்த மாடு தீவனம் எடுத்தீங்கனாலும் அதில் ஃபஸ்ட் குவாலிட்டி. 2 குடம் ஒரு மாடு ஒன்றுக்கு ஊற்றிக்கிறேன். அதுக்கு 1.75 குடம் குடிக்கிற மாடும் இருக்குது. காலையில் தண்ணி கட்டுனது உள்ளே கட்டி ஒரே நம்பு வைக்கப்புல், அவ்வளோதான். பாக்கி எதுவுமே கிடையாது. எப்படி என்ன வேணும்னு பாருங்கள். எல்லா மாடும் 1.75 குடம் குடிக்கிறதும் இருக்குது. 2 குடம் 2 குடம் சகசமாக குடிக்கும் எல்லா மாடுமே. சின்ன மாடு முதல்ல கொண்டு நம்மகிட்ட இருக்கிற மாடுகள் அனைத்தும் காலையில் ஒரு 1.5. ஏன்னா இப்போ அவங்க கட்டுன தண்ணி வேறையாக இருக்குது, நாம் வந்து விலைக்கு வாங்கிட்டு வர்ற மாடுக்கு தானே, நம்ம கட்டுற தண்ணி வேறையாக இருக்குது. அதனால் 1.5 குடம் காலையில், சாயங்காலம் 2 குடம். இப்போ காலையில் தண்ணி கட்டி உள்ளே கட்டுனதோடு சரிங்க, ஒரே நாம்பு வைக்கப்புல்ட்டேன். அந்த ஒரு 2 தடக்க வைக்கப்புல் ஒரு சுட்டு வச்சு அவ்வளோதான், ஃப்ரீயாக விட்டாச்சு. இப்போ மறுக்க பாலை கறந்துட்டுப்போம். வச்சு அடிக்கிறதுக்கு வர்றோம்னு சொன்னாங்கன்னு போட்டு பாலை கறந்துட்டு தான் தண்ணி ஊற்றி வைக்கிறேன். இவ்வளவு தான் நம்ம போடுற மாட்டு தீவனம் தண்ணி எல்லாமே. இப்போ எவ்வளோ நேரத்தில் கரெக்டாக பாருங்க, ஒரு 7-8 நிமிஷத்தில் இந்த 13 மாடு 12 மாடு தண்ணி குடிச்சிரு. எல்லாம் அட்வான்ஸ் ஓட்ட மாடுக்குது, ஏதேசமாக இருக்குது. உடனே நீங்கள் அந்த மாடு இந்த மாடுன்னு கேட்டிங்கன்னா அது என்னென்னு நடக்காது. நான் சொன்ன மாதிரி நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இந்த ரஜினி செந்திலே சொல்லுவாங்கல்லங்க, மாப்பிள்ளை அவர் தானுங்க மாப்பிள்ளை கட்டிக்கிற வேட்டி நம்மளுது அப்படின்னு சொன்ன மாதிரி இதில் நிறையா பேர் அட்வான்ஸ் கொடுத்துட்டு இந்த மாட்டை நம்மளுக்குன்னு சொல்லிடாதீங்க வீடியோவில் அப்படின்னு சொல்கிறாங்க நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க. நான் அதனால் சொல்கிறதில்ல. இல்லாட்டி எல்லாமே சொல்லியிருப்போம், இந்த மாடு இந்த ஊருக்கு போகுது, இந்த மாடு இந்த ஊருக்கு போகுதுன்னு. எல்லாம் அட்வான்ஸ் தான் போட்டிருக்குது. நடப்பில் என்ன வேகிற எதுன்னு பார்ப்பா. மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு குடம் தண்ணி இந்த வெயில்னால எல்லாம் அடிச்சுது, ரெண்டு குடம் தண்ணி. மற்ற நாள்லாம் கொஞ்சம் சோத்துப்பு போடுவேன். இப்போ அந்த சோத்துப்பு வந்து போடுறதில்ல, ஏன்னா வெய்ய காலம் இல்லைங்க, அதனால தண்ணி ஆட்டோமேட்டிக் இழுக்கும், அதனால போடுறதில்ல. இது காலையில் நேரம் ஒரு நேரம் மாடு கட்டியே கிடக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா பருத்தி புண்ணாக்கு சேர்த்திக்குவேன். பருத்தி புண்ணாக்கு அரைக்கலாம் போட்டோம்னா ஊற வச்சு அது அப்படியே வயிற்றுக்கு வந்து நல்லா ஆதரவாக இருக்குது. அவ்வளோதான். மனமான மனமான தண்ணி ஊற்றி வச்சு கட்டிட்டுங்க. இது கிட்டவே இருக்கனால தான் தண்ணி ஊற்றி கட்டிக்கிறது உள்ளேயே. அப்புறம் மீண்டும் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா வெளியே பிடிச்சி கட்டிடுவேன். ஏன்னா நைட்டு உப்பச காலமெல்லாம் உள்ளே கட்ட தேவையில்லை, இப்போ பனியெல்லாம் சுத்தமாக இல்லை, உள்ளே கட்ட தேவையில்லை. ஒரு பாருங்க, இவ்வளோ குயிக்காக நம்ம வேலை செஞ்சோம்னா வேட்டி போகிற நனைஞ்சு தான் கிடக்குது. வேட்டியில் தண்ணி தான் அப்படி போகிற அந்த குடத்துல ஓட்டி ஓட்டி கொண்டு வரமில்லைங்க. அதனால சரி உப்பச காலம்னால அது ஒரு நம்மளுக்கு ஒரு நல்லா விறு விறுன்னு இருக்குன்னு போட்டு ஊற்றுறத மனமான்னு ஊற்றி கட்டுறேன். பாருங்கள், நாளைக்கு அணையாமல் இன்றைக்கி மொச்சக்காய் சேல்ஸு, மொச்சக்காயும் சேல்ஸு தான் அடித்தாச்சுன்னா கொடுத்துருவேன். சேல்ஸ் பண்ணிட்டுனா அடுத்து அப்புறம் நான் மாட்டுக்கு போனேன்னா வேறு மாடு கொண்டாந்து கம்மியான ரேட்டில் போடுறேன். Radhakrishnan Farms லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. இது எதுக்கு இந்த 17 ரூபா மாட்டு ஒன்றுக்கு மட்டும்தான் இப்போ வீடியோ. அப்புறம் நடப்பில் எல்லா மக்கள் அட்வான்ஸ் போட்ட மக்கள் எப்படி பிடிக்கிறாங்க என்னங்கிறத பார்த்துட்டு நடப்பில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மொத்தத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் 10 மாடு தண்ணி ஏறியாச்சு. அப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மாடு தண்ணி ஏற்றுறேன் பாருங்கள். ஏன்னா அவ்வளோவுக்கு அவ்வளோ அது உண்டானது அவ்வளோ. இது தனித்தனியாக போட்டு நம்ம குடுதாளியில் தண்ணி ஏற்றோம்னா ஒவ்வொரு குடுதாளி கொஞ்சம் மிச்சம் மிச்சம்னா வேறு மாடு குடிக்காது. இந்த நம்ம ஏனம்னா கழுவி ஊற்றிக்கலாம். மெயினாக ஒரு மாட்டு கட்டிட்டு ஒரு மாட்டுக்கு வந்து கழுவி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இந்த ஒரு மாடு வேணும்னாலும் கேளுங்க. இந்த லாஸ்ட்டில் இருக்கிற மாடு தான் 17,000 ரூபா சொல்லியிருக்கிறேன். இன்னொரு 500 ரூபா கம்மி பண்ணி ஒரு 16,500க்கு கூட தர்றேன். கொண்டு போய் வளர்த்துங்க. சினையெல்லாம் உறுதி இல்லை. மற்ற மாடுகள் அனைத்துமே அட்வான்ஸில் போட்டிருக்குது. இதில் இருக்கிற மாடுகள் பார்த்திங்கன்னா வீடியோவில் வந்த மாடும் இருக்கும், வராத மாடும் இருக்கும். அது எப்படின்னா மொதல் ஒரு மாடு அட்வான்ஸ் போட்டிருப்பாங்க. மறுக்கா மாடு வந்தால் சொல்லுங்கள் எடுத்துக்கிறேன் அப்படிம்பாங்க. சரி போட்டு அவங்களுக்கு அந்த மொதல் மாடு நம்ம மொதல் மாடு அவங்களுக்கு அட்வான்ஸ் போட்டால் அப்போ அடுத்த மாடு கொடுத்தா தானே நம்ம மாட்டை அவங்க 2 மாடு ஏற்றுவாங்க. அதனால அவங்களுக்கு போட்டு டக்குன்னு ரெடி பண்ணிடுவேன். அப்படி ரெடி பண்ணுற மாடுக்கு தான் வீடியோவில் வராத மாடுகளாக இருக்கும். வீடியோவில் வர்ற மாடுக்கு தான் அப்புறம் உங்களுக்கு தெரியுது. 4-5 வீடியோ பார்க்குற மாடுகும் இருக்குது, 5-6 வாடியை பார்க்குற மாடுகும் இருக்குது. அவ்வளோதான். புல்லை பாருங்கள் அடிச்சிருச்சு. 2 குடம் தண்ணியும் எல்லா மாடுகளுமே ஏதேசமாக ஃபுல்லாகவே குடிச்சிடும், மிச்சம் வைக்காமல். மிச்சம் வைக்கிற அளவுக்கு விட மாட்டேன். மிச்சம் வைத்தால் அப்போ அதுக்கு தண்ணிக்கோ பத்தாக்குறை அப்படின்னு அதால் ஒரு பக்குவம் பண்ணணும். ஒன்றும் சித்தியாக மேய்ச்சல் கீச்சல் கட்டணும். போல் 4 மணி 5 மணி இல்லாமல் இப்போ அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாடுகளே வந்து அவுக்கக்கூடாது. எல்லாமே பாருங்க சுத்தமாக குடிச்சிருக்குது. பாரு. பக்கத்தில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம், அதில் பாடுறாங்க. உங்களுக்கு அதால் கேட்குதான்னு பாருங்கள்.
பாடுறாங்க. நானும் பாட போகலாம்னு தான் பார்த்தேன். சரி, வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் போய் பாடலாம் அப்படின்னு விட்டுருக்கிறேன். அந்த கும்பாபிஷேகம், வீரமாச்சி கோயில் கும்பாபிஷேகம் போட்டிருக்குங்க, அங்கே தான் பாடுவாங்க. அப்புறமா வந்து பொங்கச்சோறோ ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்றதுக்கு. 48 நாள் பூஜையில் பக்கத்தில் தான் ஒரு 4 வீடு தள்ளி இருக்குது. ஏதோ ஒரு நேரம் போனோம்னா கொஞ்சம் அந்த தொன்னையில் வச்சு ஒரு கரண்டி கொடுப்பாங்க. யாராச்சும் ஒருத்தர் விசேஷமாக செஞ்சாங்கன்னா ஒரு 2 கரண்டி 3 கரண்டி கொடுப்பாங்க. ஒரு பாட்டை பாடிட்டு வாங்கி சாப்பிட்டு வந்தால் அதில் ஒரு ஆனந்தம் இருக்குது. ஏன்னா பக்கத்தில் பூஜையாக கேட்குதான்னு பாருங்க, கேட்டுக்கு உங்களுக்கு நல்லா. ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோக்கள், மாடுகள் அனைத்தும் வரும். எல்லாமே குடிச்சிருச்சு. இந்த 2 மாடு தான் எனக்கு பாக்கி. இந்த ரெண்டும் தண்ணி கட்டிட்டுனா அடுத்து இன்றைக்கி மொச்சை எடுக்கிறதுக்கு வரம்ட்டு இருக்கிறாங்க. இந்த 2 மாடு தான் இருக்குதுங்க. இந்த ரெண்டும் தண்ணியை கட்டிட்டா மனம் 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 பிடிச்சி எல்லாம் வெளியே கட்டிட்டா ஃப்ரீயாக அது வாட்டுக்கு நைட்டில் காத்தாட படுத்துக்கும். இப்போ ஏன்னா உப்பச காலம், பனி வந்து நின்றுச்சு. அதனால் நம்ம சூடு இல்லாத இடத்துல கட்டிட்டோம்னா தண்ணி எல்லாமே நல்லா குடிக்க போகுது. பட் இன்றைக்கி வெய்ய காலம் இல்லைங்க. மற்ற மோடம் பனினா கூட கொஞ்சம் இது பண்ணேன். காலையில் டையம் கொஞ்சம் வெடிக்கால நேரம் லேசாக அந்த விறுவிறுப்பு இருக்கிறனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்குது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்கள். நான் கம்மியான ரேட்டில் வீடியோ போடுறேன். வேணுங்கிற நபர்கள் மாடு என்னோடய வீடியோவில் பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்க. அட்வான்ஸ் போட்டிங்கனாத்த மாடாகப்பட்டது இங்கே நிற்கி, இல்லைன்னா நம்ம மாடு யாரோ ஒருத்தர் கேட்குறவங்களுக்கு அட்வான்ஸ் போடுறது கொடுத்துருவோம். அப்போ கொடுத்துட்டோம்னா நம்ம அடுத்து மாடு வர்றதுக்கு இல்லை இப்படித்தான் ஒரு நாள் 2 நாள் ஆகும். அட்வான்ஸ் போட்டவங்களும் பார்த்தீங்கன்னா உடனே பிடிச்சிக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ராதாகிருஷ்ணன் சேனலை. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு நான் கம்மியான ரேட்டில் மாடுக போடுறேன். இது நான் வாய் பேசுகிறது ஒன்றா இருக்கும், வெளியே அசைவு ஒன்றா இருக்கும். வாய்ஸ் கொடுத்துருக்குறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.